அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பருப்பு பொடி செஞ்சு காட்ட போகிறேன். என்னென்ன வச்சுருக்கேன் என்னென்னு பார்த்துங்க. பருப்பு பொடிக்கு இது பருப்பு கழு நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு கிலோ பருப்பு, கடலை பருப்பு கொஞ்சம், இது ஜீரகம், மிளகு, பூண்டு, இது வந்து மிளகாய். இது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இதில் விட்டுக்கிறோம். பருப்பு முதல்ல பொரிச்சுக்குவோம். வறுத்துக்கிறோம். பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா செவந்துட்டு பருப்பு நல்லா வாசனை வருது. இப்போ இனிமேல் இதை அள்ளிடலாம். நம்ம பருப்பை அள்ளிட்டு அள்ளிடுவோம். அதில் பெருங்காயத்தை பொரிச்சுக்கிறோம். பெருங்காயம் பொரிச்சுக்கிறோம். அதில் நல்லா பெருங்காயம் பொரிச்சுக்கிட்டு அதிலே பூண்டு நம்ம வந்து கொஞ்சம் பச்சையாக இல்லாமல் இதில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்குவோம். பெருங்காயத்தோடு போட்டு கெட்டு போகாமல் அப்போ தான் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. பெருங்காயமாக இது நீங்கள் நல்லா பெருங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்லா நெய்யை விட்டு நல்லா பிசைஞ்சு சாதத்தில் கொடுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு பூண்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். அடுத்து இந்த கடலை பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் கடலை பருப்பு, ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சோண்டு கடலை பருப்பு. இந்த மிளகாய் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு மிளகாய். மிளகாய் அதிலே மிளகு மிளகு போட்டுக்கிறேன். எல்லாம் ஒன்றாவே வறுத்து எடுத்துடலாம். மிளகு அடுத்து ஜீரகமும் போட்டுக்கிறேன். அதிலே எல்லாம் வறுபட சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வ வறுபட்டுருச்சு. மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் மிளகாய் எல்லாமே. இப்போ இதையும் இதையும் நம்ம எடுத்துடலாம். அடுப்பை நிற்பார்.
இதில் எல்லாமே சேர்த்துடலாம் ஒன்றா. இதெல்லாம் பெருங்காயமும் இதிலே சேர்த்து அரைச்சிடலாம். பூண்டு மட்டும் கடைசியாக உப்பும் பூண்டும் போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிப்போம். அரைச்சிக்கலாம் அதை. பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் எல்லாம் கலந்து அரைச்சாச்சு. கடைசியாக உப்பு பூண்டும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ நல்லா வாசனை நல்லா இருக்குது. இது நாங்கள் ஏற்கனவே கேட்ட கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் செஞ்சு தருவோம். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி.